குத்துச்சண்டை வீரர் ஒருவர் இருந்தார். அந்த பகுதியில் அவரை வெல்ல யாருமே இல்லை. சில குத்துகளிலேயே எதிரியை வீழ்த்திவிடும் வலிமை அவருக்கு இருந்தது. தோல்வி என்பதையே அறியாமல் வாழ்ந்து வந்தார். இப்போதெல்லாம் அவருடன் போட்டி போட யாருமே முன்வருவதில்லை. அவருடைய எதிரிகள் எவ்வளவோ விதங்களில் முயற்சி செய்தும் கூட அவரை வீழ்த்த முடியவில்லை. நல்ல உடற்பயிற்சி, சத்தான உணவு, தேவையான அளவு உறக்கம் என்று தன்னுடைய உடலை நன்றாக பேணி வந்ததால் எதிரிகள் அவரை வீழ்த்த வேறு ஏதாவது வகையில் திட்டம் வகுக்க ஒன்று கூடினார்கள். பலவிதமான ஆலோசனைகளை அவர்கள் கூடி பேசினார்கள். ஏதாவது செய்து அவரை கொன்றுவிட்டாலும் அவர் வீரர்களுக்கெல்லாம் முன்மாதிரி என்று பேசப்பட்டு அழியாத புகழை பெற்று விடுவார். எனவே அந்த யோசனை கைவிடப்பட்டது. குடிப்பழக்கம் போன்ற கெட்ட பழக்கங்களை அவருக்கு அறிமுகப்படுத்தலாம் என்று முயற்சி செய்து அயல்நாட்டு போதை வஸ்துக்களை அவருக்கு பரிசளிக்க முயன்றபோது அவர்களுக்கு முன்பாகவே அவர் அதை உடைத்து நொறுக்கி அவர்களை அவமானப்படுத்தி அனுப்பினார். உருப்படியாக எந்த ஒரு யோசனையும் கிடைக்காத நிலையில் அவர்களுக்குள் ஒரு முடிவெடுத்தார்கள். எதையாவது செய்து அவரை போட்டியில் வீழ்த்த வேண்டும். எனவே அவரை வீழ்த்துபவருக்கு 10 லட்சம் பரிசு கொடுப்பதாக வாக்களித்தார்கள். பெரிய தொகைதான். இருந்தாலும் அவரை வீழ்த்த இதைவிட அதிகமாக செலவு செய்யவும் அவர்கள் தயாராக இருந்தார்கள். இந்த செய்தி காட்டுத்தீ போல பரவியது. இது புதிதாய் சண்டை பயிற்சி செய்து வரும் ஒரு இளைஞனின் காதிலும் விழுந்தது. 10 லட்சம் பரிசு தொகையாக அறிவிக்கப்பட்டாலும் அந்த வீரரின் வலிமை தெரிந்திருந்ததால் போட்டிக்கு வர யாருமே முன்வரவில்லை. இந்த நிலையில் அந்த புதிய இளைஞன் தான் போட்டிக்கு வருவதாக முன்வந்தான். பலரும் அவனை பயமுறுத்தி அவரிடம் மோத வேண்டாம் என்று அறிவுரை கூறினார்கள். அவனோ தன் முடிவில் உறுதியாக இருந்தான். வீரரும் அவனுடன் சண்டையிட சம்மதித்து விட்டார். போட்டியின் நாள் அறிவிக்கப்பட்டது. புதிய இளைஞன் தன்னுடைய நெருக்கமான நண்பர்களை வரவழைத்தான். அவர்களிடம் தனக்கான உதவி செய்யும்படி சில விஷயங்களை கூறினான். அவன் எதற்காக அப்படி சொன்னான் என்று அவர்களுக்கு புரியவில்லை என்றாலும் நண்பனின் வெற்றிக்காக எதையும் செய்ய தயாராக இருந்ததால் அவன் சொன்னதை அப்படியே செய்தார்கள். அதில் ஒருவன் வீரரின் வீட்டுக்கு பழங்களுடன் போய் அவர் போட்டியில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொன்னான். அவரும் சந்தோஷமாக அவற்றை பெற்றுக்கொண்டு நன்றி சொன்னார். வந்தவன் திடீரென்று, என்னையா ஆச்சு உங்களுக்கு? பேசும் போதே இப்படி மூச்சு வாங்குதே, கல்லு மாதிரி இருந்தீங்களே, உடம்பை பார்த்துக்கங்க என்று சொல்லி கிளம்பினான். எனக்கு மூச்சு வாங்குதா? நான் நல்லா தானே பேசுறேன். அவருக்கு குழப்பம் வந்துவிட்டது.
மறுநாள் அதிகாலை அவர் வீதியில் ஓட்டப்பயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது திட்டப்படி இன்னொரு இளைஞன் அவருக்கு எதிர்பட்டு வணங்கினான். ஐயா, போட்டியில் கலந்துக்க போறதா கேள்விப்பட்டேன். நான் உங்க தீவிர ரசிகன். இப்பவும் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க, அதுல சந்தேகமே இல்லை. ஆனாலும் முன்னால் உங்கள் ஓட்டத்துல இருந்த வேகமும் வலிமையும் இப்போ இல்லையே, உடம்பு சரியில்லையா என்று கேட்டுவிட்டு நகர்ந்தான். என்ன எல்லோரும் இப்படி கேக்குறாங்க? இப்போது சிறிதாய் பயம் துளிர்விட்டது. போட்டி துவங்கும் நேரம் வந்தது. பலரும் வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லி உற்சாகப்படுத்தினர். அவர் மேடை ஏற போகும்போது எதிராளியான இளைஞனின் நண்பனான மற்றொரு இளைஞன் கையில் பூங்கொத்துடன் வந்து அவரை வாழ்த்தி கை குலுக்கினான். என்னய்யா, எப்பவும் உங்க பிடி இரும்பு மாதிரி இருக்கும், இப்ப ரொம்பவும் தளர்ந்து போச்சே, என்னாச்சு உங்களுக்கு என்று கேட்டுவிட்டு விடைபெற்றான். அவ்வளவுதான். வீரன் முற்றிலுமாக சோர்ந்து போனார். போட்டி துவங்கியது. அவர் வேகமாய் தாக்குதலை ஆரம்பித்தாலும் இனம் புரியாத சோர்வு அவரை மேற்கொண்டது. இளைஞனின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பலவீனமாய் சரிந்தார். எல்லோரும் ஓடி வந்து இளைஞனின் சாதனையையும் வீரத்தையும் பாராட்டினார்கள். அவனோ நன்றி புன்னகையோடு தன் நண்பரின் முகத்தை ஏறிட்டான். பலருடைய வாழ்வில் வந்துவிட்ட வியாதியை விட வந்துவிடுமோ என்று எண்ணி பயப்படுகிற வியாதியே பலரை வீழத் தள்ளி விடுகிறது. பலப்படுவோம் எண்ணங்களால், நம்பிக்கைகளால். பிறரின் வார்த்தைகளால் பலவீனப்பட வேண்டாம்.